இஸ்ரேல் ஈரான் மோதல் ஆறாவது நாளை எட்டியுள்ள நிலையில் ஈரான் மீதான தாக்குதலை இஸ்ரேல் மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. இன்று காலை ஈரான் தலைநகர் தெஹ்ரான் மீது தொடர் தாக்குதல்களை இஸ்ரேல் நிகழ்த்தியது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்களில் இருநூற்று முப்பத்தி ஒன்பது பேர் பொதுமக்கள் என்றும் நூற்றி இருபத்தி ஆறு பேர் பாதுகாப்பு படையினர் என்றும் வாஷிங்டனை தளமாக கொண்ட மனித உரிமைகள் ஆர்வலர்கள் குழு தெரிவித்துள்ளது. மஹ்சா அமினியின் மரணத்திற்கு எதிரான இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு போராட்டங்களின் போது விரிவான உயிரிழப்பு புள்ளி விவரங்களையும் வழங்கிய இந்த குழு இஸ்லாமிய குடியரசில் உள்ள உள்ளூர் அறிக்கைகளையும் நாட்டில் அது உருவாக்கிய ஆதாரங்களின் வலையமைப்பையும் மறுபரிசீலனை செய்கிறது. மோதலின் போது ஈரான் வழக்கமான இறப்பு எண்ணிக்கையை வெளியிடவில்லை. மேலும் கடந்த காலங்களில் உயிரிழப்புகளை குறைத்துள்ளது. திங்களன்று வெளியிடப்பட்ட அதன் கடைசி புதுப்பிப்பில் இறப்பு எண்ணிக்கை இருநூற்றி இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழு பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் ராணுவம் மற்றும் அணுசக்தி திட்டத்தை இலக்காக கொண்ட இஸ்ரேலின் வான்வெளி தாக்குதலின் ஆறாவது நாளில் நிச்சயமற்ற தன்மை அந்த பகுதியை உலுக்கியது. மேலும் தெஹ்ரானில் வசிப்பவர்கள் கூட்டம் கூட்டமாக தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறினர். ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்கும் நிலையை நெருங்குவதை தடுக்க தனது வான்வெளி தாக்குதல் பிரச்சாரத்தை தொடங்க வேண்டியிருந்தது என்று இஸ்ரேல் கூறியது. தெஹ்ரானின் திட்டம் தொடர்பாக புதிய ராஜதந்திர ஒப்பந்தத்திற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஈரானும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த நிலையில் பேச்சுவார்த்தைக்கு அறுபது நாள் அவகாசம் வழங்கிய பிறகு இஸ்ரேலின் பிரச்சாரம் வந்ததாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். ஈரான் நீண்ட காலமாக தனது அணுசக்தி திட்டம் அமைதியானது என்று வலியுறுத்தி வருகிறது. இருப்பினும் அணு ஆயுதம் ஏந்தாத ஒரே நாடு அறுபது சதவீதம் வரை யுரேனியத்தை செறிவூட்டியது. இது தொண்ணூறு சதவீதம் ஆயுதத்தரை நிலையிலிருந்து ஒரு குறுகிய தொழில்நுட்ப படியாகும். ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பான சர்வதேச அணுசக்தி நிறுவனம் நாட்டில் இன்னும் ஆய்வுகளை நடத்தி வருகிறது. இருப்பினும் வரம்புக்குட்பட்டது. ஈரான் குண்டுவெடிப்பை தீவிரமாக தொடர்கிறது என்று அவர்கள் நம்பவில்லை என்று அமெரிக்க உளவுத்துறை நிறுவனங்களும் கூறியுள்ளன. இச்சூழலில் ட்ரம்ப் மிரட்டலை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு அமெரிக்கா போர் விமானங்களை அனுப்பியுள்ளதால் பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. ஈரானின் உச்சபட்ச தலைவர் என்று அழைக்கப்படுபவர் எங்கு மறைந்திருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும். அவர் எங்களுக்கு ஒரு எளிதான இலக்கு. ஆனால் அங்கு பாதுகாப்பாக இருக்கிறார். நாங்கள் அவரை கொல்லப் போவதில்லை. குறைந்தபட்சம் இப்போதைக்கு இல்லை. ஆனால் பொதுமக்கள் அல்லது அமெரிக்க வீரர்கள் மீது ஏவுகணைகள் வீசப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை. எங்கள் பொறுமை குறைந்து வருகிறது. இந்த விஷயத்தில் உங்கள் கவனத்திற்கு நன்றி. ஈரான் நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் போருக்கு இடையே அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஜி செவன் மாநாட்டை முடிப்பதற்கு முன்னதாகவே புறப்பட்டு சென்றார். மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவும் பதற்றமான சூழ்நிலை இதற்கு காரணம் என்று கூறப்பட்டது. அவர் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலை வெள்ளை மாளிகையின் சிச்சுவேஷன் அறையில் தயாராக இருக்கும்படி கூறியுள்ளாராம். இதனால் ஈரான் மீது அமெரிக்காவும் தாக்குதல் நடத்துகிறதோ என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளது.